Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் முப்பத்தி நான்கு. இழக்கக்கூடாதது. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தான் முதன் முதலில் காதலித்த பெண்ணை ஒரு அருவியின் மேல் அழகாக வளைந்திருந்த பாலத்தை கடக்கையில் சந்தித்தான். அவளுக்கு அவனை அடையாளம் தெரியவில்லை. தன் இளம் வயதில் அவனை அவள் காதலிக்கவும் இல்லை. அப்பொழுதெல்லாம் அவன் மந்திரவாதியும் இல்லை. இவனே அவளை நிறுத்தி என்னை நினைவிருக்கிறதா என்று கேட்டான். இல்லையே, உங்களை பார்த்தது போல் நினைவே இல்லையே என்று அவள் கூறியவுடன் தன் மந்திர சக்தியினால் அவளின் மேல் அவனுக்கு இருந்த பரிசுத்தமான அந்த காதலின் நிகர்பிரதியை சிந்தனை புழுவாய் அவனது மூளைக்குள் செலுத்தினான். இவன் பாலத்தின் அந்த முனைக்கும் அவள் பாலத்தின் இந்த முனைக்கும் வந்தபொழுது அவள் நினைவு கூர்ந்து திரும்பினாள். இவனை காதலின் அனைத்து பிணியும் பிணைப்புமாய் பார்த்தாள். அவன் அத்தனை நாட்களாக மனதில் சுமந்த காதலை அவளது முகம் பிரதிபலித்தது. அப்போது அவளது கண்களில் கண்ட ஏக்கத்தை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இவ்வளவு பலவீனமானவனா நான் என்று வெட்கப்பட்டான். தான் எத்தகையதொரு மந்திரவாதி என்ற கர்வம் அவனை சிதறடிக்கத் தொடங்கியது. இப்படியா ஆழ்ந்து போகிறேன் நான்? இப்படிப்பட்ட உணர்ச்சி என்னுள் உள்ளதா என்று அவனுள் ஒரு ரௌத்திரம். அவளை நோக்கி வேகமாக நடந்தான். அவள் நின்றிருந்த இடத்தை அடைந்தவுடன் தனக்கு நிகரான மந்திர சக்தியை அவளும் கொண்டவள் போல் அவளுக்கு ஒரு பிரமையை ஊட்டினான். இப்போதும் அவள் கண்களில் அதே ஏக்கம் உள்ளதா என்று நோக்கினான். அவளோ தனக்கு இல்லாத மந்திர சக்தியின் மமதையில் தனது விரலைச் சொடுக்கினாள். எந்த ஒரு மந்திரமும் நடக்கவில்லை. பயந்து அதிர்ச்சியில் மந்திரவாதியை விட்டு பரிதவித்து அகன்று இழக்கக்கூடாததை இழந்தது போல் பித்து நிலைக்கு பிறழ்ந்து அந்த பாலத்தை கடக்க முடியாதவளாய் முன்னும் பின்னும் அலைய ஆரம்பித்தாள். அத்தியாயம் முப்பத்தி நான்கு நிறைவடைந்தது.